Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை KM Sareesல இருக்கோங்க. இது விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய குடோன்னே சொல்லலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாரீ கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. இங்கே வந்து ஹோல்சேலர்ஸ்க்கு இவங்க வந்து வியாபாரிகளுக்கான ஒரு கடைங்க. இங்கே வந்து லாட் லாட்டாக டன் டன்னாக உங்களுக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு வியாபாரியாக இருந்தீங்கன்னா இங்கே சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கலாம். பட் இந்த ஆடி தள்ளுபடியாக அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு கஸ்டமராக நீங்கள் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் உங்கள் தேவைக்கு எடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் டேரெக்டாக வந்து இங்கே சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. பட் ஒரு சாரீ ரெண்டு சாரீ பர்ச்சேஸ் பண்ண முடியாது. பல்காக வந்து நீங்கள் 5 10ன்னு வாங்கணும். அதுதான் வந்து இவங்க சொல்கிறது. ஸோ நீங்கள் வியாபாரியாக இருந்தாலும் இங்கே வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கி இந்த தீபாவளிக்கு வியாபாரம் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். இந்த தீபாவளிக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கக்கூடிய பட்டு லுக் வாரணாசி சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் பார்டர் வந்துடுது. முந்தான ப்ளவுஸும் உங்களுக்கு வந்து ஒரே கலரில் வந்துடும், விசிறி மடிப்பு சாரீ மாதிரி. ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. ஸோ ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ விசிறி மடிப்பில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். ஸோ அதில் டார்க் கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது பாருங்கள். So dark blue with pink காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது. தீபாவளிக்கு ஒரு பட்டு லுக்காக உங்களுக்கு வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் வேணும்னா இங்கே நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் ரேட் ரொம்பவே அஃபோர்டபுளாக 600, 700, 800 இந்த ரேஞ்சஸில் தாங்க இருக்குது. ஸோ நீங்கள் வெளியே கடைகளில் வாங்குற மாதிரி உங்களுக்கு வந்து ஹைஃபையாக ரொம்ப நிறையா ரேட்டாக இருக்காது. ஸோ வெளியே கடைகளில் நீங்கள் வாங்குற ஒரு சாரீ இங்கே ரெண்டு சாரீ எடுத்துடலாம். அந்தளவு பாதிக்கு பாதி விலையாக தான் இருக்கும். இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. லைட் ஷேட் பேக்ரவுண்டில் டார்க்கர் ஷேட் பிங்க்கு. இதில் ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸும் முந்தானையும் உங்களுக்கு இந்த கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க சாரீ. இது வந்து ப்ளவுஸு இந்த இருக்குது பாருங்கள், முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் வந்துடும், அழகான பார்டரோட. நிறையா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது பாருங்கள். அழகான ப்ளூ வித் பிங்க் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது. ஒரு ட்ரிபிள் கலர் கான்செப்டில் இருக்கக்கூடிய சாரீங்க. நீங்கள் வந்து தீபாவளிக்கு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா கூட இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம் உங்களுக்கு விருப்பமானவங்களுக்கு. ஸோ இந்த சாரீ வந்து காலேஜ் கோயிங் கேர்ள்ஸும் கட்டலாம், இது நீங்களும் கட்டலாம், மாமியாரும் கட்டலாம், வயசானவங்களும் கட்டலாங்க. அந்தளவு ரொம்பவே சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன் தான் இது. இதில் லைட் கலர்ஸும் இருக்குது, உங்களுக்கு டார்க் கலர்ஸும் இங்கே நிறையவே அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம KM Sarees விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு ஷோரூம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேலுக்காக தான் இங்கே வந்து இந்த கடை இருக்குது. பட் இந்த தீபாவளியை முன்னிட்டு நம்மளை மாதிரி இண்டிவிஜுவல் கஸ்டமரும் இங்கே சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு சாரீ ரெண்டு சாரீ வாங்க முடியாதுங்க, 5 சாரீ 10 சாரின்னு வாங்கணும். இன்னும் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், கிரே வித்து பிங்க்கு. இது பாருங்கள், இந்த பார்டரில் வந்து உங்களுக்கு டிசைன் வருது பாருங்கள். ஸோ இது வந்து இந்த மீனாக்கரி பார்டர் மாதிரி பார்டரில் டிசைன் வரக்கூடிய புது கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. கொஞ்சம் தேடி பார்த்து வாங்கணும், அவ்வளோதாங்க. பாருங்கள், grey saree, grey with pink combination, copper ஜரியில் சூப்பராக இருக்குது. வாடாமல்லி கலர், டார்க் கலர்ஸ் எத்தனை இருக்குது பாருங்கள். அழகான ப்ளூ, அப்படியே லாட் லாட்டாக அப்படியே டன் டன்னாக இருக்குது பாருங்கள். இங்க பாருங்கள், இதெல்லாம் வந்து சில்க் காட்டன் சாரீஸ்ங்க. இங்கே பாருங்கள், சில்க் காட்டன் சாரீ சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இன்னும் நிறையா கலர்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் லைட் கலர்ஸ் பாருங்கள், லைட் ப்ளூ அப்படியே கட்டாக பாருங்கள். இது வந்து வேறு டிசைன், இந்த மாதிரி லைன் மாதிரியான ட்ரெடிஷ்னல் டிசைன் வரும். இதில் கலர்ஸ் பாருங்கள், க்ரீன், ப்ளூ, எவ்வளோ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு. அப்படியே நீங்கள் கட்டாக கூட தூக்கிக்கலாம். வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்துடலாம். சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த கட்டு அப்படியே வேறு டிசைன் பாருங்கள், அப்படியே வேறு டிசைன். இந்த கட்டு அப்படியே வேறு டிசைன். இந்த கட்டில் தான் நம்ம சாரீஸ் பார்த்தோம். இது வேறு டிசைன். இங்கே பாருங்கள், இது வேறு டிசைன். சூப்பராக இருக்குல்ல? கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ 400, 500, 600ன்னு செம செம ரேட்டில் கலெக்ஷன்ஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது நம்மளோட KM Sarees வாங்க, சாரீ கலெக்ஷன்ஸை 5 10ன்னு ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து எடுத்திங்கன்னா ரொம்ப லாபகமான தீபாவளியாக தீபாவளி உங்களுக்கு ஜொலிக்கட்டும் நம்ம KM சாரீஸோடு. பாய்.